Hi hello friends, welcome back to our channel. இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, 12th history நம்ம வந்து ஃபஸ்ட் லெசன் வந்து ஃபுல்லாக பார்த்தாச்சு. புக்கில் வந்து எப்படி வந்து பிகினர்ஸ் கூட எப்படி நோட்ஸ் எடுக்கலாம், எப்படி அதை படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோவில் பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு சொல்லி ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். அது பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் இருக்குங்க அந்த வீடியோ. ஒரு லெசனுக்கு நமக்கு 1.5 மணி நேரம் ஆகுது நல்லா புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கிறதுக்கு. இப்போ இதை வந்து நான் வந்து ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நான் எடுத்திருக்க நோட்ஸ் வந்து ஃபஸ்ட் டைமே எடுத்த நோட்ஸ் கிடையாதுங்க. நான் ஃபஸ்ட்டு புக்கில் படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நோட்டில் வந்து அதே மாதிரி சென்டென்ஸ் மேக் பண்ணி ஒரு நோட்ஸ் ஒன்று எடுத்தேன். அது வந்து நம்ம நோட்டில் பார்த்தோம்னா ஒரு 2-3 பேஜஸ் மாதிரியே வந்துச்சு. அதுக்கப்புறம் அதை இன்னும் கொஞ்சம் ஷார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு A4 ஷீட்டில் இந்த மாதிரி வந்து எழுதியிருக்கேன். A4 ஷீட்டில் நடுப்புற இப்படி வந்து சென்டராக வந்து கோடு போட்டுட்டு இந்த மாதிரி எழுதினப்ப எனக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு single பேப்பர்லேயே இது வந்து முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? அதனால நீங்களும் இந்த மாதிரி நோட்ஸ் எடுக்கிறவங்க ஃபஸ்ட்டு 2-3 வாட்டி புக்கை படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நோட்ஸ் எடுத்து பாருங்கள். அப்போ நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அதில் இன்னும் எது ரொம்ப முக்கியம்னு தெரியும். அப்போ இன்னும் கொஞ்சம் ஷார்ட் நோட்ஸாக நீங்கள் வந்து எடுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த ஒரு லெசனை முடிக்கிறதுக்கு நான் எடுத்திருக்கிற இந்த நோட்ஸில் வந்து எவ்வளோ நேரத்தில் முடிக்க முடியுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு நான் லாஸ்ட்டில் என்னன்னு சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ 12th ஹிஸ்ட்ரியில் லெசன் 1 முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் தான் நோட் பண்ணியிருப்பேன். ஏன்னா லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கு இதுதான் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது 1915 காந்தி வந்து இந்தியாவுக்கு வந்திருப்பாரு. 1919 INC தலைவராக மாறியிருப்பார். 1859 to 60 indigo கழகம் வந்திருக்கும். அப்போ அந்த சமயத்தில் வந்து அங்கே உள்ள பண்ணையாளர்களை எல்லாத்தையுமே வந்து விவசாயிகள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வடக்கு வங்காளத்திலேருந்து வெளியேற்றிருப்பாங்க. இது நம்ம புக்கில் படிச்சிருப்போம், இது நமக்கு நல்லா தெரியுங்கிறதுனால இதை நான் எழுதலை. தெரிஞ்ச விஷயங்களே திருப்பி திருப்பி எழுத தேவையில்ல. அதுக்கப்புறம் வந்து நிறைய வருஷத்துல இந்த மாதிரி பஞ்சங்கள் வந்திருக்கும்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் இது வந்து எனக்கு முக்கியம்னு தோணுச்சு, அதனால இதை மட்டும் நான் வந்து நோட் பண்ணியிருக்கேன். 1770லேருந்து 1900க்குள்ளார எவ்வளோ பேர் இறந்துருப்பாங்க, 25 மில்லியன் வந்து டெத் ஆயிருந்திருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி இவ்வளோ பேர் டெத் ஆயிருக்காங்க அந்த மாதிரி அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் மெட்ராஸ் டைம்ஸ் அப்படிங்கிற நியூஸ் பேப்பரில் சொல்லியிருப்பாங்க. இந்த நியூஸ் பேப்பரோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தோன்னா வில்லியம் டிக்பை. அதுக்கப்புறம் பர்டிகுலராக 1866 ஒரிசால பஞ்சம் ஏற்பட்டிருக்கும். ஒரிசால பஞ்சம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த இந்த சமயத்தில் இங்கே பிரிட்டிஷ் ஆளுங்க தானே இங்கே இருந்தாங்க. நம்ம இங்கே பஞ்சத்தில் சாப்பாட்டுக்கு அரிசி இல்லாமல் இருப்போம். அப்போ 200 மில்லியன் பவுண்ட் அரிசியை வந்து அவன் என்ன பண்ணியிருக்கான், இங்கிலாந்துக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்கான். அடுத்து தாதாபாய் நௌரோஜி. தாதாபாய் நௌரோஜினால என்னது, நமக்கு செல்வ சுரண்டல் அப்படிங்கிறது ஞாபகம் வந்திருக்கணும். இந்தியாவோட வறுமையை குறித்து இவர் வந்து ஆய்வு பண்ணியிருப்பார். எதுக்கப்புறம்னு பார்த்தோன்னா இந்த ஒரிசா பஞ்சம் ஏற்பட்டதை தொடர்ந்து இவர் தன் வாழ்நாள் ஃபுல்லாக இது மாதிரி இந்தியா ஏன் இப்படி வறுமையில் இருக்குன்னு சொல்லிட்டு இவர் வந்து ரிசர்ச் பண்ணியிருப்பாரு. இவர் தான் வந்து ஒரு முதுபெரும் மனிதர். இவர் வந்து 2 நியூஸ் பேப்பர் வச்சிருப்பாரு. என்னன்னு பார்த்தோன்னா இந்தியாவின் குரல், ராஸ்த் கோஃப்தார் அப்படிங்கிற 2 நியூஸ் பேப்பர் இவர் தான் நடத்துவார். INC தலைவராக 3 டைம்ஸ் வந்து இருந்திருப்பாரு. இவர் வந்து லண்டன்ல பார்த்தோம் அப்படின்னம்னா ரெண்டு இது ஆரம்பிச்சிருப்பார். 1865இல் இந்திய சங்கம், 1866இல் கிழக்கிந்திய கழகம் அப்படிங்கிற ரெண்டு அமைப்புகளை வந்து இவர் ஏற்படுத்தியிருப்பார். அப்புறம் 1870களில் வந்து பாம்பே மாநகராட்சி, நகரசபை இது ரெண்டுத்துக்கும் செலக்ட் ஆயிருப்பார். ஓகேங்களா? அப்புறம் 1892இல் இங்கிலாந்து பிரிட்டிஷ் ஆளுங்களே வந்து பார்லிமெண்ட்டுக்கு இவர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இங்கிலாந்துல பார்லிமெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பார்லிமெண்ட்டுக்கு இவர் வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் 1901இல் இந்தியாவின் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சி அப்படிங்கிற புக்கை வந்து யார் எழுதியிருக்காரு? தாதாபாய் நௌரோஜி. இவர் தான் இந்தியாவின் முதுபெரும் மனிதர். செல்வ சுரண்டல் கோட்பாடு, அதான் இங்கே சொல்லியிருக்கேன் பாருங்க. செல்வ சுரண்டல் கோட்பாடு அப்படிங்கிறத இவர் தான் வந்து சொல்லியிருப்பாரு. அதுல என்ன சொல்லியிருப்பாருன்னா 1835ல இருந்து 1872 இதுல ஒவ்வொரு வருஷத்துலையும் 13 மில்லியன் பவுண்ட் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இங்கிலாந்துக்கு இங்கிருந்து ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து சொல்லியிருப்பாரு. இதன் மூலம் நமக்கு இந்தியாவுக்கு வந்து தாயக கட்டணம் 30 மில்லியன் பவுண்ட் வந்து நஷ்டமாயிருக்குது. ஓகேங்களா? 13 மில்லியன் பவுண்டு வந்து இவன் இங்கிருந்து ஏற்றிருக்கிறான். இதன் மூலியமா தாயக கட்டணம் நமக்கு எவ்வளவு நஷ்டமாயிருக்குது, 30 மில்லியன் பவுண்ட் வந்து நஷ்டமாயிருந்திருக்குது. அதுக்கப்புறம் 1876 to 78 வந்து சென்னையில் வந்து பருவமழை இல்லாத காரணத்தினால இவ்வளோ மில்லியன் பீப்புள் வந்து டெத் ஆயிருப்பாங்க. இது வந்து சென்னை அப்படிங்கிறதுனால இந்த வருஷத்தை நோட் பண்ணியிருக்கேன். இது மாதிரி உங்களுக்கு எது முக்கியம்னு தோணுதோ அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மட்டும் நம்ம திருப்பி திருப்பி ரிவைஸ் பண்ணோம்னா நல்லா நமக்கு மைண்டில் பதிஞ்சிரும். இப்போ 1815களில் பார்த்தோன்னா சிலோன் ஆளுநர் வந்து மெட்ராஸ் ஆளுநருக்கு ஒரு லெட்டர் எழுதியிருப்பாரு. என்னன்னு பார்த்தோன்னா சிலோன்னா என்னன்னு பார்த்தோன்னா அந்த ஆங்கிலேய காலனி அரசு இருக்கு பார்த்தீங்களா, அதில் உள்ள ஒரு இடம் தான் வந்து சிலோன். ஓகேங்களா? அப்போ அங்கே வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மெட்ராஸ் ஆளுநருக்கு லெட்டர் எழுதியிருப்பாரு, இது மாதிரி எங்களுக்கு வேலையாட்கள் வந்து தேவைப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மெட்ராஸ் ஆளுநர் வந்து தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியருக்கு லெட்டர் எழுதியிருப்பாரு. இது ஜஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், இது முக்கியமானது கிடையாது. எது முக்கியமானதுன்னு பார்த்தோன்னா 1843இல் அடிமை முறையை வந்து கேன்சல் பண்ணியிருப்பாங்க. இது முக்கியமானது, புக் பேக்கில் கூட இது கேட்டிருப்பாங்க. 1843இல் அடிமை முறையை கேன்சல் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி பிரிட்டிஷ் ஆளுங்க வந்து முகவர்கள் அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்க, அதாவது ஏஜென்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பேர் என்னது, கங்காணிகள் அப்படின்னு படிச்சிருப்போம். அப்புறம் பார்த்தோன்னா 1856 to 57 வந்து ஒப்பந்த தொழிலாளர்கள், அதாவது அக்ரிமெண்ட் பிரகாரம் வேலையாட்களை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து அனுப்புவாங்க. அதில் கல்கத்தாவுக்கு வந்து கல்கத்தாலேருந்து ட்ரினிடாட் அப்படிங்கிற இடத்துக்கு போவாங்க. கப்பலில் டிராவல் பண்ணுவாங்க. யாருன்னா அந்த அக்ரிமெண்ட்ல உள்ள தொழிலாளிகள் எல்லாத்தையும் கல்கத்தாவிலேருந்து ட்ரினிடாட்டுக்கு அனுப்புறாங்க. கப்பல் டிராவல் பண்ணுறப்ப நிறைய பேர் இறந்து போயிடுவாங்க. அதில் முக்கியமாக பார்த்தோன்னா 55% நிறைய பர்சன்டேஜ் வந்து யார் இறந்துருப்பாங்கன்னா குழந்தைங்க இறந்துருப்பாங்க. அப்புறம் உயர்தர கல்விக்கூடம் அப்படிங்கிறதுக்கு பேர் என்ன, வித்யாலயம் சதுஸ்பதி. அதாவது சமூகத்தில் உயர்தர வகுப்பினர் மட்டும்தான் வந்து படிச்சிருப்பாங்க. அவங்க படிக்கக்கூடிய அந்த கல்விக்கூடங்கள் பேர் என்னன்னா வித்யாலயம் சதுஸ்பதி உயர்தர கல்விக்கூடம். அப்புறம் 1835 பிரிட்டிஷ் வந்து இங்கிலீஷ்ல கல்வி கற்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிரிட்டிஷ் வந்து இங்கிலீஷ் கல்வி சட்டம் அப்படிங்கறத ஏற்றிருக்கோம் 1835. இப்போ இந்த பிரிட்டிஷ்ல அதாவது இங்கிலீஷில் கல்வி கற்கலான்னு சொல்லி அந்த முறையை வடிவமைத்தவர் யாருன்னு பார்த்தோன்னா டிபி மெக்காலே. இவர் தான் வந்து ஆங்கில கல்வி முறையை வடிவமைத்தவர். இவர் யாருன்னு பார்த்தோன்னா 1834 to 38 சமயத்தில் கவர்னர் ஜெனரல் குழுவில் உள்ள ஃபர்ஸ்ட் சட்ட உறுப்பினர், அதாவது ஃபர்ஸ்ட் லாயர். இவர் எந்த குழுவில் இருப்பார்னா கவர்னர் ஜெனரல் குழுவில் 1834 to 38 இவர் பேர் டிபி மெக்காலே. 35 பிரிட்டிஷ் இங்கிலீஷ் கல்வி சட்டம் வந்து இவர் தான் வந்து ஏற்றிருப்பாரு. இதன் பிரகாரம் 1857 கல்கத்தா, பாம்பே, சென்னை அந்த முக்கியமான 3 இடங்கள்ல என்ன பண்ணியிருக்காங்க, யூனிவர்சிட்டி ஓபன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் லேவாதேவி அப்படின்னம்னா யாருன்னா வட்டிக்கு பணம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு பேர் லேவாதேவி. ஏற்கனவே ஒன்று படிச்சிருக்கோம், முகவர்கள் அப்படின்னம்னா கங்காணிகள். அதே மாதிரி லேவாதேவி அப்படின்னம்னா வட்டிக்கு பணம் கொடுக்குறவங்க. அப்புறம் 1800, அதாவது இவர் வந்து பிரிட்டிஷ் இங்கிலீஷ் கல்வி சட்டம் கொண்டு வந்தார் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு கல்விக்குழுலாம் போட்டிருப்பாங்க. அது எப்பன்னு பார்த்தோன்னா 1823 பொது கல்விக்கான கல்விக்குழு அது வந்து போட்டிருந்திருப்பாங்க. அதாவது 1823 பொது கல்விக்கான கல்விக்குழு போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அது வந்து ரெண்டா டிவைட் பண்ணியிருப்பாங்க, கீழ்திசை குழு, மேல் திசை குழு அப்படின்ட்டு. கீழ்திசை குழு அப்படின்னம்னா பிராந்திய மொழியில வந்து எஜுகேஷன் கல்வியை வந்து கற்கணும். பிராந்திய மொழினா அந்தந்த வட்டார மொழிகள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மொழிகளில் தான் வந்து எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழ்திசை குழு சொல்லுவாங்க. மேல் திசை குழு என்ன சொல்லுவாங்க, எல்லாருமே இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல கல்வியை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேல் திசை குழு கொடுத்துருப்பாங்க. அந்த மேல் திசை குழுவை தான் வந்து யார் சப்போர்ட் பண்ணியிருப்பா, மெக்காலே. அப்ப 1835 தான் அந்த ஆங்கில கல்வி சட்டம் வந்துச்சு. அப்ப அவர் என்ன பண்ணிருப்பாருன்னா இந்திய கல்வி குறித்த குறிப்பு அப்படிங்கிற ஒரு புக்கு வந்து வெளியிட்டிருப்பார். யாரு, டிபி மெக்காலே. அதுக்கப்புறம் 1857 ஜூன் டு செப்டம்பர்ல வந்து டெல்லியை வந்து முற்றுகையிட்டிருப்பாங்க. யாரு, பிரிட்டிஷ் வந்து முற்றுகையிட்டிருப்பாங்க. அப்ப பாம்பேல எக்ஸ் கவர்னரா இருந்தவர் யாரு, எல்பின்ஸ்டன். அவர் வந்து ஃபியூச்சர்ல இந்தியாவுக்கு அரச பிரதிநிதியா யார் வரப்போறாருன்னு பார்த்தோன்னா சர் ஜான் லாரன்ஸ். எந்த வருஷம்னா 1864. அவரு எல்பின்ஸ்டன் லாரன்ஸுக்கு என்ன லெட்டர் எழுதியிருப்பாரு, டெல்லி முற்றுகையிட்டதை பத்தி நாம வந்து நாதிர் ஷாவையே மிஞ்சி விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் வந்து எழுதியிருப்பாரு. ஓகேங்களா. அதுக்கப்புறம் நார்மலாக வந்து இந்திய தண்டனை சட்டம் அப்படிங்கிறது வந்து 1860 தான். நமக்கு புக்கில் வந்து 1870ன்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது 1860 இந்திய தண்டனை சட்டம் வந்துச்சு, அதாவது இந்தியன் பீனல் கோட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இந்த 124A அடக்குமுறை ஒழுங்காற்று சட்டம் இருக்குல்ல, இது வந்து எப்போ வந்துச்சுன்னா 1870களில் வந்துச்சு. அதனால தான் நமக்கு ஸ்கூல் புக்கில் 1870 124Aன்னு கொடுத்துருப்பாங்க. ஜென்ரலாக இந்திய தண்டனை சட்டம் அப்படின்னம்னா 1860, 124A அடக்குமுறை ஒழுங்காற்று சட்டம் பிரிட்டிஷ் வந்து எந்த வருஷம் ஏற்றுனுச்சு அப்படின்னு கேட்டாங்கன்னா 1870 வந்த சட்டம். ஓகேங்களா. இந்த இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ரிப்பன் அரசு பிரதிநிதி, அவர் வந்து என்ன பண்ணிருப்பாருன்னா இல்பர்ட் மசோதாவை கொண்டு வந்திருப்பாரு. ரிப்பன் அரசு பிரதிநிதி என்ன கொண்டு வந்திருக்காரு, இல்பர்ட் மசோதா. அப்படின்னா என்னன்னா இந்தியன் ஜட்ஜஸ் வந்து யூரோப்பியன்ஸை வந்து விசாரிக்கலாம். இப்போ இன்னன்னு போட்டிருக்கேன்னா இந்தியா அப்படிங்கிறது எனக்கு தெரியுங்கிறதுனால இப்படி போட்டிருக்கேன். அது மாதிரி நீங்க நோட்ஸ் எடுக்கிறப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி ஷார்ட்டா எப்படி தெரியுமோ, அதாவது ஃபுல்லாவே இங்கிலீஷ்ல எழுதணும், ஃபுல்லாவே தமிழ்ல எழுதணும் அப்படிங்கிறதே கிடையாது. உங்களுக்கு எப்படி புரியுமோ அந்த மாதிரி எழுதிக்கணும். சிங்கிள் வேர்டை பார்த்தோம்னாலே நமக்கு ஞாபகம் வர்ற மாதிரி இருக்கணும். இதை விட ஷார்ட்டா கிறிஸ்பா கூட உங்களுக்கு எடுக்க தெரியும்னா எடுத்துக்கலாம். சிங்கிள் பேஜ்ல எடுத்துட்டீங்க அப்படின்னம்னா நமக்கு படிக்கிறப்ப என்ன தோணும், அப்பாடா 12th history first lesson படிக்கணும் அப்படின்னம்னா இந்த ஒரு பேஜை மட்டும் நம்ம படிச்சா போதும். இப்போ நான் காமிச்சிருக்கிறது ஒரு பேஜ் தான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். அந்த நடுப்புற கோடு போட்டு இப்படி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நடுப்புற கோடு போட்டு எழுதுனீங்கன்னா நீங்கள் நிறைய விஷயங்கள் எழுதலாம். நமக்கு ஒரே பேஜில் முடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வாங்க ஃபுல்லாக முடிச்சுட்டு நான் அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு சொல்கிறேன். இப்போ ரிப்பன் அரச பிரதிநிதி இல்பர்ட் மசோதா ரிலீஸ் பண்ணியிருப்பாரு. அதாவது இந்தியன் ஜட்ஜ் வந்து யூரோப்பியன்ஸை வந்து விசாரிக்கலாம். அதுக்கடுத்து ராஜாராம் மோகன் ராய் வந்து பிரம்ம சமாஜம் அதை வந்து கொண்டு வந்திருப்பாரு. எப்போனா 1828. அவர் வந்து 2 நியூஸ் பேப்பர் கொண்டு வந்திருப்பாரு. சம்வாத் கம்ஹி, மிராத் உல் அக்பர் அப்படிங்கிறது. சம்வாத் கம்ஹி அப்படிங்கிறது 1821 கொண்டு வந்திருப்பாரு, வங்க மொழியில இருக்கும். மிராத் உல் அக்பர் அப்படிங்கிறது பாரசீக மொழியில இருக்கும். அதுக்கப்புறம் அரவிந்த கோஷ் வந்து ஒரு கருத்து சொல்லியிருப்பாரு. அதுலேயே நான் ஸ்கூல் புக்கில் நடத்துறப்பே சொல்லியிருப்பேன், இந்தியா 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 அப்படின்னு இந்தியா இந்தியான்னு வந்திருந்துச்சுன்னா அந்த கருத்தை யார் சொல்லியிருப்பாரு? அரவிந்த் கோஷ். அந்த மாதிரி பெரிய லென்த்தான ஒரு கூற்று சொல்லியிருப்பாரு. நான் ஷார்ட்கட்ல இதை மட்டும் நான் நோட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதை தான் இங்கே நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்து வந்து MNA அப்படின்னம்னா மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன், சென்னை வாசிகள் சங்கம் வந்து பிரிட்டிஷுக்கு ஆப்போசிட்டா ஃபர்ஸ்ட் உருவான சங்கம் எதுனா இந்த MNA. இது எப்போ ஆரம்பிச்சாங்கன்னா 1852 பிப்ரவரி 26. அதாவது வணிகர்கள் பிஸ்னஸ் பண்ணுவாங்கல்ல அவங்க, அதாவது சென்னையில் உள்ள ஒரு வணிகர் வந்து கஜ்லா லட்சுமி நரசு அவர் தான் வந்து இதை வந்து ஏற்றிருப்பாரு. ஃபர்ஸ்ட் மனு வந்து இவங்க கொடுத்துருப்பாங்க. என்னன்னா ஜமீன்தாரி, அதாவது யார்கிட்ட கொடுப்பாங்கன்னா இங்கிலாந்துல உள்ள பார்லிமெண்ட்டுக்கு கொடுத்துருப்பாங்க. அதாவது இங்கே உள்ள இந்த கிழக்கிந்திய கம்பெனி மூலியமா ஜமீன்தாரிகள் முறையை கொண்டு வந்து விவசாயிகள்லாம் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் மனு வந்து டிசம்பர் மாதம் கொடுத்துருப்பாங்க. அதாவது 1852 பிப்ரவரியில் ஆரம்பிச்சு 1852 டிசம்பர்ல மனு கொடுத்துருப்பாங்க. அந்த மனுவை வந்து 1853 மார்ச் மாதம் இங்கிலாந்து பார்லிமெண்ட்ல விவாதம் பண்ணுவாங்க. ஓகேங்களா? விவாதம் பண்ணிட்டு அவங்க திருப்பி என்ன சொல்லிடுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, கிழக்கிந்திய கம்பெனியை தான் இனிமேல் உங்களை ரூல் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. இவங்க கொடுத்த மனுவுக்கு எந்த இதுவும் இல்லாமல் போயிடும். அப்போ இவங்க திருப்பி MNA திருப்பி செகண்ட் மனு கொடுப்பாங்க. எங்களுக்கு வந்து கிழக்கிந்திய கம்பெனி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 14,000 பேர் சைன் பண்ணி ஒரு மனுவை வந்து இங்கிலாந்து பார்லிமெண்ட்டை கொடுப்பாங்க. அப்போ 2 மனு இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மாதிரி மனு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்தியாவை சீர்திருத்த ஒரு ஆள் போங்கன்னு சொல்லிட்டு இந்திய சீர்திருத்த கழக தலைவர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் அனுப்புறாங்க. யாருன்னா HD Seymour அப்படிங்கிறவரை அனுப்புறாங்க. எப்போ வராரு? 1853 அக்டோபர் மாதம் சென்னைக்கு வந்து வராரு. ஓகேங்களா? இதன் பிரகாரம் 1853 பிரிட்டிஷ் அரசு வந்து ஒரு பட்டய சட்டம் போட்டு ஈஸ்ட் இந்திய கிழக்கிந்திய கம்பெனி தான் வந்து இந்தியாவில் உங்களை வந்து ரூல் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்து வந்து அனுமதி கொடுத்துரும் 1853. அதுக்கப்புறம் இந்த MNA பார்த்தோம்னா 1866 இதை ஆரம்பிச்சார்ல கஜுலா லட்சுமி அரசு, அவர் வந்து இறந்துடுறாரு. அப்புறம் 1881 இந்த அமைப்பு இல்லாமலே போயிருச்சு. இப்போ இதுக்கடுத்து வந்து ஒரு அமைப்பு ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு MMS அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு பேர் வந்து சென்னை மகாஜன சங்கம். அது எப்போன்னா நம்ம INC எப்போ ஆரம்பிச்சாங்க? 1885. அதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 1884 மே 16 MMS இந்த சங்கம் வந்து ஆரம்பிக்கிறாங்க. யார் ஆரம்பிச்சாங்கன்னா ஜி சுப்பிரமணியம், வீரராகவாச்சாரி, அனந்தச்சார்லு, ரங்கையா, பாலாஜிராவ், சேலம் ராமசாமி. சேலம் ராமசாமி மெயின், ஏன்னா நமக்கு பர்டிகுலராக சேலம் ராமசாமின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த சங்கம் வந்து இந்த 5 பேரும் சேர்ந்து இதை வந்து ஆரம்பிக்கிறாங்க. 5 பேரில் 1 2 3 4 5 6 6 பேர் சேர்ந்து ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த ஐஎன்சினா காங்கிரஸ் வந்து நிறைய போராட்டங்கள் பண்ணியிருக்கு. அது என்னென்னு பார்க்கலாம். 1875 இங்கிலாந்து வந்து பருத்தி துணியை நீங்கள் வந்து இறக்குமதி பண்ணுறீங்களா, அதுக்கு வந்து இறக்குமதிக்கு நீங்கள் வரி விதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஐஎன்சி சொல்லுது. 1877 இங்கே கவர்மெண்ட் பதவி கொடுக்குறீங்களா, அது எல்லாமே இந்தியன்ஸுக்கு தான் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 1878 வட்டார மொழியில பத்திரிகை சட்டம், நாங்கள் எங்களோட லாங்குவேஜில் நாங்கள் வந்து பத்திரிகையை வந்து கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. 1883 இல்பர்ட் மசோதாவுக்கு ஆதரவு கிளர்ச்சி வந்து ஏற்படுது. இதெல்லாம் ஐஎன்சி நடத்திய போராட்டங்கள். அதுக்கடுத்து பார்த்தோன்னா பிரம்மஞான சபை கூட்டம் வந்து எப்போ ஏற்படுது? 1884 டிசம்பர் மாதம். இதுக்கு தலைமை தாங்கினவர் யாருன்னு பார்த்தோன்னா ஆலன் ஆக்டோவியன் ஹியூம். இவர் யாருன்னா ஒரு ரிட்டையர்டு ஐசிஎஸ் அதிகாரி, அதாவது குடிமைப்பணி அதிகாரி. இவர் வந்து ரிட்டையர் ஆயிருப்பாரு ஏஓ ஹியூம். இவர் வந்து பிரம்மஞான சபைக்கு வந்து கூட்டத்துக்கு தலைமை தாங்குறாரு. எப்போ? 1884 டிசம்பர் மாதம். இப்போ 1884 வந்து யார் அந்த பிரம்மஞான சபைக்கு வந்து தலைமை தாங்கினவர் யாருன்னா ஆலன் ஆக்டோவியன் ஹியூம். அவர் என்ன சொல்றாரு, இந்திய அதாவது ஐஎன்சி காங்கிரஸ் வந்து அமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்லுவார். அப்போ ஐஎன்சி எப்போ அமைக்கிறாங்க? 1885 டிசம்பர் 28 அமைக்கிறாங்க. அதன் முதல் மாநாடு எங்கே நடைபெறும்? பாம்பேல. அதில் உள்ள கேண்டிடேட்ல 3ல் 1 பங்கு உறுப்பினர்கள் யாரா இருப்பாங்க? பத்திரிகையாளராக இருப்பாங்க. இதுக்கு ஃபர்ஸ்ட் தலைவர் யாரு? WC Banerjee, Umesh Chandra Banerjee அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் உள்ள உறுப்பினர்கள் வந்து 100க்கும் கம்மியாக இருப்பாங்க. அப்போ அதில் 3ல் 1 பங்கு உறுப்பினர்கள் யாரா இருப்பாங்க? பத்திரிகையாளராக இருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து 1897 திலகர் வந்து என்ன சொல்றாருன்னா, சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை நான் அடைந்தே தீருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவர் யாரு அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த தேசியவாதிகள் ஐஎன்சிலே ரெண்டா பிரிஞ்சிருப்பாங்க, மிதவாதிகள், தீவிர தேசியவாதிகள். அந்த தீவிர தேசியவாதிகள்ல மெயினா 3 பேர் இருப்பாங்க. பால கங்காதர திலகர், பிபின் சந்திரபால், லாலா லஜபதி ராய்னு சொல்லி 3 பேர் இருப்பாங்க. அதுல ஒருத்தர் தான் வந்து திலகர். அவர் 1897 சுயராஜ்யம் என்னுடைய பிறப்புரிமை, அதை நான் அடைந்தே தீருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி அந்த தேசிய இயக்கத்துல வந்து விவசாயி, கைவினைஞர்கள், தொழிலாளர்கள் இவங்க எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். அதாவது படிச்சவங்க மட்டும்தான் இதுல பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு கிடையாது. விவசாயிகள், கைவினைஞர்கள், தொழிலாளர்கள் எல்லாமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இந்த திலகர் வந்து நம்புறாரு. அதனால ஒரு நாடு தழுவிய போராட்டத்துக்கு உலக மக்கள் எல்லாத்துக்கும், அதாவது இந்திய மக்கள் எல்லாத்துக்கும் அழைப்பு விடுக்கிறாரு. அது அழைப்பு விடுத்தது எப்பன்னு பார்த்தோன்னா, அழைப்பு விடுறதுனால இவர் வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. எப்பன்னா 1897 ஜூலை 27 திலகரை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. எதன் பிரகாரம்னு பார்த்தோன்னா 124A அந்த அடக்குமுறை ஒழுங்காற்று சட்டம் போட்டிருப்பாங்கல்ல பிரிட்டிஷ், அதன் பிரகாரம் இந்த சட்டத்தின் பிரகாரம் திலகரை வந்து அரெஸ்ட் பண்றாங்க 1897 ஜூலை 27. இவர் வந்து ஒரு தீவிர தேசியவாதியாக இருந்தாலும் ஐஎன்சியில உள்ள மிதவாதி தீவிர தேசியவாதிகள் 2 பேருமே இவர் அரெஸ்ட் பண்ணதை என்ன பண்றாங்க? அப்போஸ் பண்றாங்க, எதிர்க்கிறாங்க. அப்ப சுதேசி இயக்கம் தோன்றதுக்கு யார் காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா ஐஎன்சியில உள்ள மிதவாதியாக இருக்கட்டும் தீவிர தேசியவாதிகள் 2 பேருமே தான். 1905 வந்து வங்க பிரிவினை ஏற்படும். அதுக்கு காரணமானவர் கர்சன் பிரபு. இதை பத்தி அடுத்த லெசனில் படிக்கலாம்னு அதிலே கொடுத்துருப்பாங்க புக்கில். வங்க பிரிவினை வந்ததுக்கப்புறம் தான் என்ன ஆகும், சுதேசி இயக்கம், அதாவது நமக்கு தேவையான பொருட்களை நம்மளே தயாரிச்சுக்கலாம், அதை மட்டும் தான் யூஸ் பண்ணணும், பிரிட்டிஷோட பொருட்களை எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றது தான் வந்து சுதேசி இயக்கம். இது ரெண்டுமே 1905 தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. சுரேந்திரநாத் பானர்ஜி வந்து பெங்காலி அப்படிங்கிற நியூஸ் பேப்பர் வந்து ஆரம்பிச்சிருப்பாரு. திலகர் வந்து கேசரி, மராத்தா அப்படிங்கிற ரெண்டு நியூஸ் பேப்பரை ஆரம்பிச்சிருப்பாங்க. இதுல கேசரி அப்படிங்கிறது மராத்தி லாங்குவேஜ், மராத்தா அப்படிங்கிறது இங்கிலீஷ். அப்படியே ஆப்போசிட்ல இருக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மராத்தானா அது மராத்தி லாங்குவேஜ் கிடையாது, அது இங்கிலீஷ் லாங்குவேஜ். கேசரி அப்படின்னோம்னா மராத்தி லாங்குவேஜ். அதுக்கப்புறம் நான் ஸ்கூல் புக்கில் வந்து இந்த ஒரு டேட்டா வந்து உங்களுக்கு சொல்ல மறந்துருப்பேன். ஒரு நமக்கு இந்தியா மேப் போட்டு அதில் வந்து ஐஎன்சி வந்து, அதாவது இந்திய நேஷனல் அந்த காங்கிரஸ் மீட்டிங் வந்து எந்தெந்த வருஷம் எங்கெங்கெல்லாம் நடந்துச்சு, ஐஎன்சி நடைபெறாத வருஷங்கள், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் நான் இங்கே எழுதி வச்சிருக்கிறேன், அதில் பார்த்துக்கோங்க. டோட்டலாக ஐஎன்சி நடைபெறாத வருஷங்கள் எப்போன்னு பார்த்தோன்னா 1930, 35, 41 to 45. ஓகேங்களா? 30, 35, 41 to 45. அதுக்கப்புறம் ஸ்பெஷல் மாநாடுன்னு நடைபெற்றிருக்கும். அதாவது வருஷத்துக்கு ஒருக்க டிசம்பர் மாதம் வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து காங்கிரஸோட மாநாடு அந்த இது நடைபெறும். அதில் வந்து ஸ்பெஷல் மாநாடு வந்து நடைபெற்றிருக்கும், அதை நோட் பண்ணிக்கோங்க. பாம்பேல பார்த்தோம்னா 1918, 42, டெல்லியில் 1923, கல்கத்தாவில் 1920. இது மூணு இடத்துலையுமே வந்து ஸ்பெஷல் மாநாடு டோட்டலாக வந்து ஒரு 4 டைம் வந்து நடந்திருக்குது. அப்புறம் ஐஎன்சியோட ஃபர்ஸ்ட் மாநாடு எப்போ நடைபெற்றுச்சு? 1885, எங்க? பாம்பே. அதே மாதிரி லாஸ்ட் மாநாடு எங்க நடைபெற்றுச்சு? டெல்லியில 1947. ஓகேங்களா? அதுக்கப்புறம் சென்னை, அதாவது சென்னையில டோட்டலாக எவ்வளோ மாநாடு நடைபெற்றிருக்கு? 7. பாம்பேல டோட்டலாக எவ்வளோ? 7. கல்கத்தாவில் டோட்டலாக எவ்வளோ? 10. ஓகேங்களா? இவ்வளோதான். இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் லெசன் வந்து ஃபுல்லாக நோட்ஸ் எடுத்து முடிச்சாச்சு. அதை நான் இப்போ உங்களுக்கு நடத்தியும் காமிச்சிட்டேன். கிட்டத்தட்ட நமக்கு 15 மினிட்ஸில் ஒரு லெசனை முடிச்சாச்சு. ஓகேங்களா? இது பாருங்க, ஒரே ஒரு பேஜ் தான். ஒரு பேஜில் நடுப்புற இப்படி வந்து கோடு போட்டு இப்படி இது பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பேஜில் பார்த்தோம்னா இங்கேருந்து ஆரம்பிச்சு ஒரு பாதி தான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து செகண்ட் லெசன் வந்து எழுதியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து நோட்ஸ் எடுத்து இப்படி படிச்சீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நமக்கு லாஸ்ட் டைம் எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி நமக்கு எப்படி இருக்கும்னா, இந்த ஒரு பேஜை வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், டெய்லியுமே ஒரு 2 செகண்ட்ஸ் இதை வந்து திருப்பி பார்த்துடலாம். இப்போ இந்த ஒரு லெசனை படிக்கிறதுக்கு நமக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு? 15 மினிட்ஸ் தான் ஆச்சு. இதை நீங்கள் திருப்பி ஒரு வாட்டி படிச்சீங்க, ஒரு 2-3 வாட்டி டெய்லி இதை இப்போ இந்த மாதிரி நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம டெய்லியுமே எல்லா சப்ஜெக்டையுமே வந்து ரிவைஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? நான் இந்த மாதிரி தான் வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதாவது முக்கியமானதுக்கு மட்டும். நம்ம வந்து 6th இருந்து 9th வரைக்கும் எல்லாத்துக்கும் இப்படி நோட்ஸ் எடுக்க முடியாது. எடுக்கணும்னா எடுக்கலாம். நான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ நான் என்ன நினைச்சிட்டேன், 11th 12th 10th இது மூணு மட்டும் இந்த மாதிரி நோட்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். அப்பதான் நமக்கு வந்து எக்ஸாமுக்கு போறதுக்கு முன்னாடி டக்குன்னு இதை ரிவைஸ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி நோட்டா எழுதுறதை விட இந்த மாதிரி வந்து ஒரு A4 ஷீட்ல எழுதி நான் இந்த மாதிரி பின் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஓகேங்களா? இந்த வீடியோ நான் அதுக்கப்புறம் கூட ஃபுல்லாக உங்களுக்கு போடுறேன். 12th history lesson 1 to lesson 9 அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பேப்பரில் ஸ்டிக் பண்ணி வச்சுட்டேன். இதில் பார்த்தோம்னா 1 to 9. ஓகேங்களா? இது வந்து டோட்டலாக A4 ஷீட்டில் எத்தனைனா 1, எத்தனை பேஜுன்னு கூட இங்கே எழுதியிருக்கேன். செகண்ட் பேஜு, அதுக்கப்புறம் இது வந்து third page, fourth, fifth, sixth, seventh, அதுக்கப்புறம் 8, இது 9, 10, 11, 12 இவ்வளோதான். 11 பேஜ் தான் வச்சுக்கோங்களேன். 11 பேஜஸ்ல நம்ம என்ன பண்ணியாச்சு, 12th history 1 to 9, 9 லெசனே ஃபுல்லாகவே முடிச்சாச்சு. அப்போ இதை வந்து நம்ம எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஈஸியாக டக் டக்குன்னு நம்மளால வந்து ரிவைஸ் பண்ண முடியும். அதுக்காக தான் நான் சரி இதை இப்படி நோட்ஸ் எடுத்ததை எனக்கு வந்து மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்து படிக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் நல்லா மைண்டில் பதிகிற மாதிரி எனக்கு ஒரு தாட் எனக்கு இருக்கும். அது மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி படித்தா நல்லா மைண்டில் நிற்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கு நல்லா சத்தமாக படித்தா மைண்டில் நிற்கும்பாங்க. ஒவ்வொருத்தவங்க அமைதியாக படிப்பாங்க. ஒவ்வொருத்தவங்க மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து படிக்கிறப்ப நல்லா மைண்டில் பதியும். அந்த மாதிரி தான் எனக்கு. அதனால தான் சரி ஜஸ்ட்டு நம்ம படிக்கிறதை எல்லாரும் சேர்ந்து படிக்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். நிறைய பேர் வந்து எப்படி நோட்ஸ் எடுக்கிறது அந்த மாதிரி தெரியாமல் இருப்பாங்க, எது முக்கியமான பாயிண்ட்டுன்னு தெரியாமல் இருக்கலாம். மேபி இப்போ இது நான் எடுத்திருக்கிற நோட்ஸை விட கூட இன்னும் கொஞ்சம் கூட உங்களால் ஷார்ட்டாக எடுக்க முடியும். ஓகேங்களா? ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் அந்த நோட்ஸ் எடுத்ததில் ஏதாவது தவறுகள் இருக்குது, இல்லை இது வந்து முக்கியமான பாயிண்ட்ல நீங்கள் எடுத்துருக்கிறீங்க, இல்லை முக்கியமான பாயிண்ட்டை நீங்கள் விட்டுட்டீங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம இது மாதிரி வந்து லெசன் 1 to 9 ஃபுல்லாவுமே நான் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு லெசனாக நான் வந்து இது மாதிரி சொல்கிறேன். அதாவது இப்போ நம்ம வந்து செகண்ட் லெசன் பாருங்கள். அடுத்து செகண்ட் லெசன் இங்கேருந்து ஆரம்பிக்குது. செகண்ட் லெசன் வந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். ஓகேங்களா? ஒரு 1.5 பேஜ் பக்கம் வருது. செகண்ட் லெசன் இங்கே தான் முடியுது. அடுத்து தேர்ட் லெசன் இங்கே ஆரம்பிக்குது. செகண்ட் லெசன் இதே மாதிரி புக்கில் நான் நடத்திட்டு அதுக்கப்புறம் இந்த நோட்ஸை சொன்னேன்னா உங்களுக்கு கொஞ்சம் வந்து கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். நான் போகிற மெத்தட் கரெக்டு தானா அப்படிங்கிறத பாருங்கள். நீங்கள் பிகினர்ஸ் உங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நம்மளால வந்து ஒரு 4 பேர் வந்து இது மாதிரி நோட்ஸ் எடுத்து படிக்கிறாங்க கொள்றாங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஒரு ஹாப்பியாக இருக்கும். அதனால வந்து கட்டாயமாக இப்படி தான் நோட்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லலை, என்னோட வே ஆஃப் மெத்தடை நான் சொல்கிறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிடிக்கல அப்படின்னம்னா ஸ்கிப் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த மாதிரி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் படிச்சுக்கோங்க. ஆனால் நம்மளை பொறுத்தளவுக்கு 2026 TNPSCயில் நம்ம வந்து குரூப் எக்ஸாம்ஸ்க்கு வந்து படிக்கிறோம். அதனால வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும், அந்த எக்ஸாம்ஸில் கிளியர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே தாட்டோட தான் நான் வந்து இருக்கிறேன். அந்த பிரகாரம் தான் எல்லாருமே பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தோட எல்லாரும் சேர்ந்து படிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வீடியோ மேக் பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து நம்ம 12th ஹிஸ்ட்ரியில் செகண்ட் லெசன் பார்க்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது, இல்லை இதில் ஏதாச்சும் உங்களுக்கு மாற்று கருத்து இருக்குது அப்படின்னம்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி நான் பண்ணுறது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாலும் நீங்கள் வந்து அதை பற்றி கமெண்ட் சொல்லுங்கள். உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எனக்கு இன்னும் கொஞ்சம் பூஸ்டப்பாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் நல்லா படிக்கலாம், இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அதாவது 12th ஹிஸ்ட்ரியில் செகண்ட் லெசன் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.